Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். திருச்சிற்றம்பலம். கல்லாட தேவநாயனார். கொண்டு காண பேருரை கண்ணுதல் முடியிற் பூசை அடியால் நீக்கி நீங்கா குணத்து கோசரிக்கு அன்றவன் நேசம் காட்ட முக்கண் அப்பனுக்கு ஒரு கணில் உதிரம் தக்கினத்திடை இழிதர அக்கணம் அழுது விழுந்து தொழுதெழுற்றாற்றி புன் மருந்தாற்றப் போகாதென்று தன்னை மருந்தென்று மலர்கண் அப்ப ஒழிந்தது மற்றை ஒன் திருநயனம். பொழிந்த கண்ணீர் கலுழி பொங்க அற்றதென்று மற்ற கண்ணையும் பகுக்கழித்து தலையால் அகழ ஆண்ட கை ஒரு கையாலும் இரு கை பிடித்து ஒல்லை நம்புன் ஒழிந்தது பாராய் நல்லை நல்லை என பெறும் திருவேட்டுவர் தன் திருவடி கைத்தொழ கருவேட்டுழல் வினை காரியம் கெடுமே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.